கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு. பூஜைக்கு வந்தா நல்லா இருக்கு. பூஜைக்கு வந்தா
பூஜைக்குல பரவாயில்ல, இப்போ தேவையில்லையா இருக்கு. ஓகே, சத்யநாராயண பூஜைக்காக வந்திருக்கோம். கடன் பிரச்சனை ஓரளவுக்கு ஓகே தீர்ந்திருக்கு.
இப்போதான் மூணாவது ட்ரிப்பாக வந்திருக்கேன். வேண்டுதல் நிறைவேறணும்னு நினைச்சிட்டு வந்திருக்கேன். மன திருப்தியா இருக்கு.
முதல் தடையாக வந்திருக்கேன். வீட்டில் குடும்பம் நிம்மதி சந்தோஷத்துக்காக வந்திருக்கேன். மாதம் மாதம் வருவேன்.
நாங்கள் இது மூணாவது முறை அட்டன் பண்ணுறோம் இந்த பூஜை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப துக்கத்தோட வந்தோம், இப்போ ரொம்ப ஆனந்தமாக வந்திருக்கோம்.
நல்லா இருக்கு, எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு, நிறைவாகவும் இருக்கு. எனக்கு
ரெகுலராக வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை குழந்தைங்க படிக்கணுன்றதுக்காக வேண்டிட்டு வந்துட்டு இருக்கோம். பாபா சேர எல்லாம் நிறைவேற்றிப்பார்.
பையனுக்கு கல்யாணம் ஆகணும், தொழில் அமோகமாக சிறப்பாக நடக்கணும், அதுக்காக வந்திருக்கிறோம்.
நாலா டைம் வந்திருக்கேன் நான் இந்த கோயிலுக்கு. கோபுரம் டிவி லிங்க் நான் ரெகுலராக பார்க்குறேன். நான் அது மூலியமா தான் நான் இங்கே வந்தேன். இப்போ பசங்க நல்லபடியாக படிக்கணும். எங்கள் வீட்டுக்காரருக்கு அக்காவுக்கு ஒருத்தருக்கு குழந்தை இல்லை, அவங்களுக்கு கண்டிப்பாக ராமநவமியில பூஜையில கலந்துக்கணும் நான். அதுக்காக அவங்களுக்காக நான் பிரார்த்தனைக்காக வந்திருக்கேன்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் கோயிலுக்கு. அதனால குடும்ப கஷ்டத்துக்கோசரம் வந்திருக்கேன். ரொம்ப பிடிச்சிருக்கு பாபா கோயில். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
பசங்க நல்லா படிக்கணும், நேரத்துக்கு கல்யாணம் ஆகணும், அதனால நாங்கள் பூஜையில கலந்துன்னு இருக்கோம்.
பையன் வேலை கிடைக்கணும், அதனால இன்ஜினியர் படிச்சிருக்கான், வேலை கிடைக்கணும்.
சுபாஷினி, நான் வந்து ஆகஸ்ட் மாசத்துலேருந்து வரேன். ஃபர்ஸ்ட் 2 மந்த்ஸ்லேயே என்னோட டாட்டரோட டிஃபிகல்ட்டான portion visa, US visa approval ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து நான் கண்டினியூஸாக வரேன். இப்போ என் டாட்டர் மேரேஜ்க்காக பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் கொஞ்சம் தாமதமாகுது, but okay, I will wish the better.
நல்லா வைப்ரேஷனாக இருக்கு, வேண்டியிருக்கோம், நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கிறேன்.
ஞான சாய்பாபாவை பற்றி போன வாரம் தான் நான் வந்தேன். ஆனால் வந்த ஃபர்ஸ்ட் டேவே எனக்கு நல்ல ஒரு அற்புதத்தை கொடுத்தாரு. நல்லா வேண்டிட்டு இருக்கும்போது இந்த குருஜிகிட்ட இருந்து பாபா வந்து எனக்கு பிரசாதம் கொடுக்கும்படி, இந்த அம்மா உனக்கு பாபா கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது. இதுதான் ஃபர்ஸ்ட் நாராயணம், இதுதான் ஃபர்ஸ்ட் பூஜை நான் கலந்துக்கிறது.
எனக்கு சாய் தான் எல்லாமே, கண் கண்ட தெய்வம் எனக்கு சாய் தான். என்னோட 2 குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு தான் ஒவ்வொரு வாட்டியும் வேண்டிக்கிறேன். இது ஏழாவது மாசமா நான் பண்ணிட்டு இருக்கேன். 3வது மாசம் பண்ணும்போது என் பெரியவன் இங்க வந்து உட்காந்துருக்கேன், ஃபோன் பண்ணி சொல்றான் எனக்கு இன்க்ரிமெண்ட் வந்திருக்கு, பர்மனெண்ட் ஆயிடுதுன்னு. அந்த மாதிரி அவ ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நல்லா போகணும், 2 பசங்களும் நல்லா இருக்கணும், அவ லைஃப் நல்லா இருக்கணும், அதுதான் என்னோட வேண்டுதல்.
எனக்கு குழந்தை வேணும்னு வந்திருக்கேன். குழந்தை இல்லாதனால 2 மாசமா வரேன். எனக்கு நல்லது நடக்கணும்ட்டு வந்திருக்கேன்.
என் குழந்தைக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், அவனுக்கு நல்லா கடை வியாபாரம் காட்டணும், அவன் நல்லபடியாக இருக்கணும்.
இங்க ரொம்ப திருப்தி இருந்தது.
ஒரு மன நிம்மதிக்காக தான் கோயிலுக்கு வரோம், திருப்தியா இருந்தது.
இங்கே ஃப்ரெண்டு கேள்விப்பட்டு தான் இங்கே வந்தேன். இங்கே பண்ற சத்யநாராயண பூஜை ரொம்ப நிறைவா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
கோபுரம் டிவி மூலமா தெரிஞ்சு வந்தேன். 4 மந்த்ஸாக தான் வந்துட்டு இருக்கேன். வேண்டுதல்லாம் வச்சிருக்கேன், நல்லபடியா நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
உடல் ஆரோக்கியத்துக்காகவும்
பிள்ளைங்க படிப்புக்காகவும் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்காகவும்.
பாபா கோயிலுக்கு வந்தால் வந்து எந்த பிரார்த்தனை வச்சுட்டு நம்ம போனாலும் அது வீட்டுக்கு போனோடனே நமக்கு கிடைச்சிடும். எப்படி நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட கேட்ட உடனே நமக்கு அது கிடைக்குமோ அதே மாதிரி இந்த சாய்பாபா கிட்ட கேட்ட உடனே கிடைச்சிடும். ஸோ ஒன் டைம் வந்துட்டோம்னா திருப்பி திருப்பி நம்மளை வந்து வர வைப்பார் அவர் எப்படியாவது.
ஓம் சாய்ராம். சாய்ராம். எங்கள் வீட்டாருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது. அவர் காலுக்கு எல்லாம் ரொம்ப உடம்பு முடியாம ஆகி ரொம்ப ஹாஸ்பிட்டலெல்லாம் நிறைய செலவு பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம். கடையில் இந்த கோயிலில் வந்து குருஜி ஊதி கொடுத்தாரு. ஆஸ்பத்திரியும் பார்த்தோம், இந்த ஊதியையும் தடவுனோம். அவர் காலுக்கு அந்த பயங்கரமான விபத்து வந்து கால் விரலோட போயிடுச்சு. காலுக்கு பிரச்சனை இல்லாம பாபா எங்களை காப்பாத்தி விட்டுட்டாரு. அதுபோல பல பல பிரச்சனைகள்ல இருந்து இந்த பாபா எங்களுக்கு ரொம்ப காப்பாத்தி விட்டுட்டு இருக்கிறாரு. எங்க குடும்பத்துல எல்லாருமே இந்த பாபாவை தான் நாங்க கும்பிட்டுட்டு இருக்கோம். வேற எங்கேயுமே இல்லை. ஓம் சாய்ராம்.
சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ ஞானசாய் பாபா மந்திர், வெங்கடேஸ்வரா நகர், அம்பத்தூர். நமது ஞானசாய் பாபா ஆலயத்தில் பிரதி மாதம் பௌர்ணமி தினத்தன்று சத்தியநாராயண பூஜை நடைபெற்று வருகிறது. கலியுகத்திலே பெருமாளே நேரடியாக வந்து சத்தியநாராயணரே நாரதரிடம் சொல்லிய ஒரு அற்புதமான விரத பூஜை இது. வந்து இந்த சத்தியநாராயண பூஜை பண்ணா சத்தியமாக ஏழ்மை விலகும் அப்படின்னு நாராயணரே சொல்லியிருக்கார். ஏழ்மை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், சொத்துக்கள் விற்கப்படாத சொத்துக்களை வந்து சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வரும். அப்படி ஒரு அற்புதமான இந்த சத்தியநாராயண பூஜை நமது ஞான சாய்பாபா ஆலயத்திலே பிரதி மாதம் பௌர்ணமி தினத்தில் நடைபெற்று வருகிறது. அதாவது ஒரு பௌர்ணமி, இந்த பௌர்ணமி பண்ணீங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்குள்ள அந்த பூஜையின் பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும். இது சத்தியநாராயணர் சொன்னது. சத்தியமாக ஏழ்மை விலகும், சத்தியமாக நீங்கள் உங்கள் பிரார்த்தனை. இங்க வந்து நிறைய பேர் இந்த பௌர்ணமி பூஜை பண்ணி, முதல் பௌர்ணமி பூஜை பண்ணி அடுத்த பௌர்ணமிக்குள்ள 25 வருட நிலம் விற்காமல், சொத்து விற்காமல் இருந்தது விற்று கொடுத்தார்கள். அதுபோல திருமண தடை, குழந்தை பாக்கியத்துக்காக இந்த சத்யநாராயண பூஜை பண்ணலாம். வேலை கிடைக்கணும், நல்லா படிக்கணும், வியாதி இல்லாம இருக்கணும். அதாவது நிறைய பேருக்கு இப்ப என்னன்னா வியாதி தான் அதிகமா இருக்கு. ரோக நிவாரண பிராப்தி, அதாவது நம்ம சுவாமிகிட்ட என்ன உடம்புக்கு வியாதி இல்லாம இருக்கணும், நல்ல சௌபாக்கியத்துடனே நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த சத்யநாராயண பூஜை பண்ணலாம். அதுவும் நம்ம சாய்நாதர் ஆலயத்தில் நடைபெறுறது. கர்ம வினைகள் பித்ரு சாபங்களை நிவர்த்தி பண்றவர் சாய்பாபா. அதுக்காகத்தான் துணி என்னும் புனித நெருப்பை எரியவிட்டு நமது கர்மாக்களை அந்த துணியில் எரித்து அந்த உதியை பிரசாதமாக தருகிறார். விதியே சதி செய்தாலும் அதை என் உதி சரி செய்யும் அப்படின்னு பாபா அந்த பிரசாதத்தை கொடுக்கிறார். அப்படியான ஒரு அற்புதமான நமது ஞானசாய் பாபா ஆலயத்துல இந்த சத்யநாராயண பூஜை பிரதி மாதம் நடக்கிறது. இங்க வந்து பாபாவுக்கு நல்லா காது கேட்கும்னு சொல்லுவோம். நம்மளுக்கு என்ன வேண்டின்றது உடனடியாக நிவர்த்தி பண்ணுவார். அதாவது பிரார்த்தனை நிறைவேறு அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்து தான் நம்மளுடைய பலாபலன்.
பாபா கிட்ட வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் நம்மளை சௌகரியப்படுத்துவார். அதுக்கு அன்பும் பொறுமையும் தான் முக்கியமா வரணும். நீங்க வந்து பாபா கிட்ட வந்து இந்த சத்யநாராயண பூஜை ஒரு தடவை பண்ணுங்க. அடுத்த பௌர்ணமிக்குள்ள உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ சத்யநாராயணத்தையும் சாய்நாதர்கிட்டையும் வேண்டிட்டு வாங்கிட்டு போங்க. ஜெய் சாய்ராம்.